ஹலோ மக்களே, இன்றைக்கி மூணு விதமான ஸ்நாக்ஸ் வந்து செய்யலாமா? இதை ஸ்நாக்ஸாக மட்டும் கிடையாதுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு சைட் டிஷ்ஷாகவுமே பேக் பண்ணி கொடுத்து விடலாம். கண்டிப்பாக இந்த மூணு ரெசிபீஸுமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது முட்டையை வச்சு ஒரு ஆம்லெட் தான். எப்பயும் போல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த ஆம்லெட்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தோசைக்கல்லில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஜாஸ்தியாக சேர்க்க தேவையில்ல. ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கப்ப இந்த ரெசிபி இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதில் மூணு கலர் குடைமிளகாயும் நான் இப்போ வந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட எந்த கலர் இருக்கோ அந்த கலரை வந்து சேர்த்துக்கலாம். ரெட் கலருக்கு தக்காளியில் விதைகள்லாம் எடுத்துகிட்டு அந்த தோலை மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்க்கணும், தனி மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது. குழம்பு மிளகாய் தூள் இந்த ஆம்லெட்டுக்கு தேவையான உப்பையுமே வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நீங்கள் வதக்கிக்கணும். அப்போ தான் இந்த ஆம்லெட் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இரும்பு தோசைக்கல்லாக இருந்தால் சீக்கிரமாகவே வந்து வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்குள்ளே முட்டைகளை ஒரு பவுலில் நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை முட்டைகள் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் அஞ்சு முட்டை வந்து எடுத்திருக்கேன். முட்டையில் பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஏற்கனவே குழம்பு மிளகாய் தூள் அதில் சேர்த்துருக்கோம், அதனால் காரம் வந்து இதில் பார்த்து சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூளை கம்மி பண்ணிவிட்டு பெப்பரோட காரத்தை அதிகமாக வந்து சேர்த்துக்கோங்க. பெப்பர் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா அந்த முட்டையை அடிச்சுக்கோங்க. நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் குடைமிளகாய் மிக்சரையும் சேர்த்துடலாம். நல்லா பரப்பி அகலமாக ஆம்லெட் வந்து ஊற்றிட்டு நான் இன்றைக்கி சீஸ் வந்து வச்சுருக்கேன். சீஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நல்லா அகலமாக ஊற்றிட்டு பாக்கெட் மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா உள்ளேயுமே நம்மளோட ஆம்லெட் நல்லா வந்து வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம வீடியோவில் ஸ்டார்டிங்கில் காட்டின மாதிரி கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி வந்து சாப்பிட்டுடுவாங்க. ஒரு ஃபோர்க் வச்சு கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு ஈவினிங்கில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட ஃபீலிங் இருக்கும். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது பன்னீர் குடை மிளகாய் ஃப்ரை தான் வந்து பார்க்க போகிறோம். இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்குறாங்கன்னா இந்த மாதிரி ப்ரோட்டீன் ரிச்சான ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸ் கூட இதை நீங்கள் வந்து பேக் பண்ணி கொடுத்துக்கலாம். பிரியாணிலாம் செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை க்ரில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிரியாணியில் போட்டிங்கன்னா பிரியாணி இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். ஒரு பவுலில் மூணு விதமான குடைமிளகாயும் எடுத்துக்கோங்க. மூணு கலர் இல்லைனாலும் ஒரு கலர் மட்டும் எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரையும் வந்து சேர்த்துக்கலாம். பன்னீர் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் இந்த ரெசிபி வந்து சூப்பராக இருக்கும். நல்லா கெட்டியான பன்னீர் வந்து எடுத்துக்கோங்க. பன்னீரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சிடாதீங்க. எப்போ யூஸ் பண்ண போகிறீங்களோ அதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்திங்கன்னா கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ இந்த பன்னீருக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக வந்து கரம் மசாலா, தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப ஜாஸ்தியான மசாலாஸ் தேவையில்லை, இந்த அளவுக்கு மைல்டான மசாலாவே போதும். நல்லா ஒரு இருபது நிமிஷம் இந்த மசாலா நம்மளோட பன்னீரில் வந்து ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா இதை நம்ம தோசைக்கல்லில் தான் வைக்க போகிறோம். தோசைக்கல்லில் வைக்கிறப்ப தான் உங்களுக்கு நல்ல கோல்டன் ப்ரௌனாக வந்து கிடைக்குங்க. தோசைக்கல்லில் வெண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்க எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம மேரினேட் பண்ணியிருக்க பன்னீரை தோசைக்கல் ஃபுல்லாக வந்து பரப்பி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போதும் நம்மளுடைய பன்னீர் குடைமிளகாய் எல்லாமே வந்து ஃப்ரை ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் வந்து எடுத்துக்காது. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு பத்தலைன்னு நினச்சா கொஞ்சமாக வந்து வெண்ணெய் அங்கங்கே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா எடுத்திங்கன்னா நம்மளோட சிம்பிள் டெலிஷியஸான பன்னீர் ரெசிபி வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள் கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. அடிக்கடி டீப் ஃப்ரை பண்ண ஸ்நாக்ஸ் கேட்குறாங்கன்னா உங்கள் குழந்தைக்கு இந்த மாதிரி பன்னீர் ரெசிபி வந்து செஞ்சு கொடுங்க. இது கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், எண்ணெயும் ஜாஸ்தியாக வந்து தேவைப்படாது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது காலிஃப்ளவர் வச்சு ஒரு ஃப்ரை தாங்க வந்து பார்க்க போகிறோம். காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் கேட்குறாங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது சாப்பாட்டுக்கு கூட நீங்கள் வந்து தொட்டுக்கையாக வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வறுத்து அரைச்ச ஒரு காலிஃப்ளவர் ட்ரை ரோஸ்ட் தான் வந்து பார்க்க போகிறோம். காலிஃப்ளவரை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டியாக இருக்க தேவையில்லை, ஏன்னா குழந்தைங்க எடுத்து சாப்பிடணுன்றதுனால கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதில் கல்லுப்பு, மஞ்சள் தூள் போட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை அதில் வந்து ஊற்றிடுங்க. ஊற்றி அப்படியே வந்து மூடி வச்சுருங்க. நல்லா முழுகிற அளவுக்கு கொதிக்கிற தண்ணி வந்து சேர்க்கணும். சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் வந்து மூடி வச்சிட்டிங்கன்னா இதில் ஏதாவது புழு இருந்தால் வந்து வந்துடும். இப்போல்லாம் ஃபெர்டிலைசர் அடிக்கிறதுனாலே என்னன்னு தெரியல, இதில் கொஞ்சம் கூட புழுவே வந்து வரமாட்டேங்குது. இருந்தாலும் இந்த ஸ்டெப்பை வந்து பண்ணிடுங்க. இதை மாதிரி ஒரு பத்து நிமிஷம் இது வந்து ஊறட்டும். அதுக்குள்ளே மசாலாவை வந்து நம்ம வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். வானலை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. வானல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு நான் சொல்கிற பொருட்கள் எல்லாமே நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கலாம். கால் ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. சோம்பு தான் ஜாஸ்தியாக இருக்கணும், சீரகம் கம்மியாக இருக்கணும். அடுத்ததாக வந்து மிளகு வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் நிறையா வந்து மிளகு வந்து எடுத்துக்கோங்க. காரம் வந்து உங்களுக்கு மிளகு காரம் ஜாஸ்தியாக பிடிக்கும்னா மிளகு வந்து அதிகமாக கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து மிளகு வந்து ஜாஸ்தியாக சேர்த்து கொடுங்க மிளகாய் தூளை விட. ஒரு சின்ன பட்டை துண்டு வந்து சேர்த்துக்கிறேன், ரொம்ப ஜாஸ்தியாக வேண்டாம். ரெண்டே ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஏலக்காய் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஜாஸ்தியான ஸ்பைசஸ் வந்து இருக்க வேண்டாம், லைட்டான ஸ்பைசஸ் வந்து இருந்தால் போதும். இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். சீரகமும் மிளகும் நல்லா பொரிய ஆரம்பிச்சதுன்னா இது எல்லாமே வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சோம்பு ஓரளவுக்கு கலர் வந்து மாறி வாசனை ஜாஸ்தியாக வரும். ஒரு அஞ்சு ஆறு கருவேப்பிலை இலைகளுமே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை நல்லா வந்து மொறு மொறுன்னு ஆகணும். அந்த மாதிரி இருக்கிறப்ப தான் நம்மளோட கருவேப்பிலையில் இருக்க ஈரம் எல்லாமே போயிருக்குன்னு அர்த்தம். எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இந்த மசாலாவை நீங்கள் அதிகப்படியாக வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. முட்டை மசாலாலாம் செய்கிறப்ப இதை லைட்டாக வந்து ஒரே ஒரு ஸ்பூன் தூவி விட்டிங்கன்னா உங்களுடைய முட்டை மசாலா ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருக்கும். அதே வாணலில் நான் ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் சமையலுக்கு என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டை குட்டியாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் பூண்டு நல்லா வதங்கிடுச்சுன்னா பூண்டு சேர்த்ததே தெரியாது, குழந்தைங்க வந்து சாப்பிட்டுடுவாங்க. பூண்டு சாப்பிடாத பசங்களுக்கெலாம் இந்த மாதிரி வெண்ணெய் இல்லைன்னா நெய்யில் நல்லா பொடியாக வந்து நீங்கள் பூண்டை வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் எந்த ரெசிபியில் வேணால் சேர்த்துட்டிங்கன்னா பூண்டு இருக்கிறதே தெரியாமல் சாப்பிட்டுடுவாங்க. ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அஞ்சு ஆறு கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துருக்கேன். இது ரெண்டுமே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு நம்மளுடைய வெங்காயம் வந்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய காலிஃப்ளவரை வந்து சேர்த்துக்க போகிறோம். நம்ம நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியில் காலிஃப்ளவரை போடுறதுனால ஓரளவுக்கு நம்மளோட காலிஃப்ளவர் வந்து வெந்திருக்கும். இதை செய்கிறதுக்கு இனிமேல் ஒரு பத்து நிமிஷம் போதும், ஃபுல்லாகவே நம்மளோட ரெசிபி வந்து ரெடி ஆகிடும். காலிஃப்ளவரை சேர்த்ததுக்கப்புறமா இந்த எண்ணெயிலே நம்மளோட காலிஃப்ளவர் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வதங்கணும். நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த எண்ணெயில் வதக்கி விட்டதுக்கப்புறமா மசாலா எல்லாமே வந்து சேர்த்துக்க போகிறோம். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சுக்க போகிறோம். அப்போ தான் காலிஃப்ளவர் வந்து சீக்கிரமாக வந்து வெந்திருக்கும். இப்போ நம்மளோட காலிஃப்ளவர் ஓரளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறம் இதில் குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம். தனி மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது. எதுக்காக தனி மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாதுன்னா, நம்ம வறுத்திருக்க மசாலாவில் பெப்பர் வந்து சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப காரமாயிடுச்சுன்னா குழந்தைங்க வந்து சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. அதனால் குழம்பு மிளகாய் தூள் ஒரு கால் ஸ்பூன் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெப்பர் வந்து அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. மிளகாய் தூளை விட பெப்பர் வந்து ரொம்பவே நல்லது. இந்த காலிஃப்ளவர் மசாலாவுக்கு தேவையான கல்லுப்பு நான் இப்போ வந்து சேர்த்துக்க போகிறேன். நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வேக வைக்க போகிறதுனால நான் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இல்லைனா கண்டிப்பாக நீங்கள் தூள் உப்பு மட்டும்தான் வந்து சேர்க்கணும். இப்போ இதில் வந்து எல்லாமே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக வந்து சேர்க்கக்கூடாது தண்ணி. ஒரு கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளர் தண்ணி வந்து போதும். அதுக்கு மேலே தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நேரம் குக் ஆகிறதுக்கு வந்து எடுத்துக்கும். உங்களுக்கு டேஸ்ட்டுமே அவ்வளோ நல்லா இருக்காது. கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் மாதிரி இருந்தால் தான் இந்த காலிஃப்ளவர் மசாலா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு கால் டம்ளர் தண்ணி தான் வந்து சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. இது வேகிறதுக்குள்ளே நம்மளுடைய வறுத்து வச்சுருக்க மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம செய்ய போகிற காலிஃப்ளவருக்கு இந்த அளவுக்கு மசாலா கரெக்டாக இருக்கும். அதனால் எல்லா மசாலாவுமே வந்து நம்ம போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட காலிஃப்ளவர் நல்லா வந்து வெந்துருச்சு. ஒரு காலிஃப்ளவர் எடுத்து கட் பண்ணி பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சான்றது தெரியும். நம்ம கொஞ்சம் தான் தண்ணி விட்டோம், அதுவே இன்னும் இருக்குது பார்த்தீங்களா. அதனால தான் நிறையா தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க. ஒரு மூடி போட்டு இதை வந்து வேக வச்சிங்கன்னா நம்மளுடைய காலிஃப்ளவர் இன்னுமே வந்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் அப்சார்ப் பண்ணி சீக்கிரமாக வந்து வெந்துடும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலாவை ஃபுல்லாக வந்து சேர்த்துற போகிறோம்.
சேர்த்துட்டு நம்மளோட காலிஃப்ளவர் கூட நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் நல்லா கிளறி விட்டிங்கன்னா மசாலா எல்லாமே அதில் கோட் ஆகிட்டு கொஞ்சம் இருக்க தண்ணியுமே உங்களுக்கு வந்து ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனதுக்கப்புறமா கடைசியாக கொத்தமல்லி கருவேப்பிலை இருந்தால் மேலே தூவிட்டு நீங்கள் இதை வந்து இறக்கிடலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் கூட கூட இது சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்டியாக வந்துருக்கும். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த மூணு ரெசிபீஸுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.